அங்க ஏய்
5க்கு 5, 2க்கு 1 தாப்பா.
ஏங்க வேமா வேமா.
ஒழுங்கா பாருங்க, சமமா
சூப்பர் சாமி வந்து. ஏய் ஏய் ரெண்டு பேருமே இவங்க சாமி வென்று விட்டது.
நின்றாங்க. முதல் பரிசு யார்? குரு பாலனா ஹீரியா? வாட்டர் கேனா இல்ல தட்டா?
கொஞ்சம் வேமா வேமா ஓடியங்கடா.
வெல்ல போவது யார்?
ஏய்
ஏய், இதனா சொல்லக்கூடாதுப்பா, சின்ன பையன் இருக்கிறாடா.
ஓடியா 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 டேய் கிருதரா ஓடியா ஓடியா.
145, 148 அதெல்லாம் சொல்லவே கூடாது. ஏய்
ஏய் கிருதரன்
ஏய், இதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நீங்க ஒரு கையில நிரப்பலாம் கிடப்பாங்க குருபாலன்.
குருபாலனா கிருதரனா குருபாலனா. டேய் வாடா வாடா.
முதல் பரிசு தட்டி சென்ற கிரி, இரண்டாவது பரிசு குருபாலன்.
கிருதரன் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. First and prize.
அசீனா குணப்பிரியாவா குணகீர்த்தியாவா?
ஏய் பாட்டில் படி, பாட்டில் படி மேல.
முனீஸ்வரி பெரியமா கொஞ்சம் வெளியே வந்து உங்க மக போட்டியில கலந்துருக்கு வந்து பாருங்க.
ஏய் நீ எந்திரி அங்கிட்டு வாடா வச்சா.
பவர் என்ற பவர் பாண்டி.
யாரு?
இதோட யூரின்.
ஏய் என்னப்பா அல்சார தண்ணி பூரா கால் கீழே போகுது.
அனுசியாவா குணப்பிரியாவா குணகீர்த்தியாவா?
அஸ்வின் யாரு?
குணாவால மானத்தை காப்பாத்து குணகீர்த்தியா. என்னப்பா ஒரு ஆள்
ஏய் பாப்பா என்ன அழுத்தம் வந்து கீழே போடுற?
வீட்டுக்குள்ள பூந்து
குணப்பிரியா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஏய் அது தூக்கு. ஏ அது நிறைஞ்சிருச்சு.
ஏய் நிறைஞ்சிருச்சியா?
ஏய்
முதல் பரிசு குணகீர்த்தியா, குணப்பிரியா. குணப்பிரியா. இரண்டாவது பரிசு
முதல் பிரைஸ் குணப்பிரியா, இரண்டாம் பிரைஸ் அனுசியா.
3 2 3 4க்கு 2. பாலமுருகன் சித்தப்பாவா இல்ல ஆனந்தா இல்ல விஜயா இல்ல ரீகன் குமாரா? கருப்பா புள்ளைய காப்பாத்துன்னு சொல்றாருப்பா. கை தட்டிங்கப்பா. இந்த வயசான காலத்துல இருந்து போட்டியில கலந்துக்கிட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஏய் ஏய் ஆனந்த பாட்டுல புடிங்கப்பா, தாய போகுது. ஏய் பாட்டுல புடிங்க போடா.
ஏய் வேணாம் வேணாம், டேய் சித்தப்பா இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வாப்பா நீ.
பாக்கியராணி சித்தி எங்க இருந்தாலும் வந்து பாருங்கப்பா ஆட்டத்தை. வெளிச்சத்தை விடுங்கப்பா. இந்த 4 3 பேத்துக்குமே கண்ணு தெரியாது. எல்லாம் 145 உள்ள போயிருக்கு. ஏய் அங்கே போய் சண்டை போடாத ஆனது.
டிஸ்காலிப்பா. ஏய், இது டிஸ்காலி. விஜயா ஆனந்தா இல்ல ரேகன் குமாரா? வெல்ல போவது யாரு? ஏ சூப்பர் ஸ்டார்னு யாருன்னு கேட்டா யாருன்னு சொல்ல முடியாது. யார் சொல்லுங்க? ஏய், விஜய் என்ற விஜய். விஜய் கையை தூக்கினாலும் கிடைக்காது. இரண்டாவது பரிசு.